சரி கருப்பசாமி மறுபடியும் புதுக்கோட்டை வச்சுப்பா. புதுக்கோட்டை மாற்றி எடுத்துகிட்டு வந்தான்னா மறுபடியும் திருப்பி அனுப்பிடுவேன். அதே போல் கருப்பசாமி எல்லாம் போய் மறுபடியும் காலில் விழுப்பான். வாரிசு வேணுமாம்ல, வாரிசு யாருக்கு வாரிசு வேணும்? கருப்பசாமி இந்த டைம் விட்டுறலாண்டாமானே, இந்த டைமு விட்டுறலாம். அடுத்த டைம் கருப்பசாமி நிற்கிறத நிறுத்தி வச்சிடறேன். அதனால் கருப்பசாமி உனக்கு வாரிசுக்கு இடைஞ்சல் இல்லாமல் அமைச்சு கொடுத்து, அதே போல் வண்டி ஓட்டமும் ஓட்டி கொடுக்கணும். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உனக்கு தொழில் முதல் நாளையிலிருந்து புதுசாக ஒரு தொழில் கம்பெனி அமையும் அப்படின்னு என் சகோதர உத்தரவு. அதனால் நாளையிலேருந்து உனக்கு படிப்படியாக வேலையை எச்சு பண்ணி கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி குடும்பத்தில் உள்ள சிக்கலும் பொருளாதார நெருக்கடியும் நாளையிலேருந்து குறைஞ்சிடும். வாரிசு அடுத்த டைம் நிப்பாட்டிப்பிடலாம். அதே போல் கருப்பசாமி மகனுக்கு ஒன்று உனக்கு ஒன்று கொடுத்து விட்றேன். பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க வச்சிரு அவனுக்கு, ஒன்றை வந்து உனக்கு. இதில் நிற்காது, இதை விட்டுரு. அடுத்ததில் கருப்பசாமி உனக்கு நிரந்தரமாக நிற்கிற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல. நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி இடத்துக்கு நானாக சொல்லுவேன். அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணிடலாம். அவசரப்பட்டு யாரோட முடிவுலையும் நீ போய் எழுதி வச்சிடக்கூடாது, சரியா? நான் கருப்பை கூடவே வரணும்.
இந்த பழத்தை ஒரு பழத்தை முழுசாக சாப்பிடுவோம். ஒரு பழத்தை முழுசாக சாப்பிடுவோம்.
பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடும். இதை நீ பாதுகாப்பாக வாகனத்தில் வச்சுக்க, கூடவே வரணும். கருப்பசாமி மறுபடி திருச்செங்கோடு வச்சுப்பா. திருச்செங்கோடு உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி என் மகன் விரும்புகிற பிள்ளையவே கட்டி கொடுக்கணும்.
ஆமாம் சாமி.
அதானே அவன் சேர்ந்து வாழணும், சேர்ந்து பேச வைக்கணும்.
ஆமாம் ஆமாம்
போய் காலைல வந்துட்டோம். இப்படியெல்லாம் ஒரு அப்பா அம்மா இருக்கணும். அதனால் அவன் பேசிகிட்டு இருக்கிற பிள்ளையே நல்லபடியாக உனக்கு திருமணத்தை வச்சு கொடுத்துடணும்.
ஆமாம்
அதே போல் கருப்பசாமி உனக்கு அதையா பேச வச்சிடண்டாமானு, அதே போல உனக்கு திருமணமும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி. சரி சாமி.
அதே போல் உனக்கு கடனையும் கட்டி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
அப்படி அமைச்சா போதும்ல.
ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி இப்போ கொஞ்சம் ரிப்பேராக இருக்குது, தறி சம்மந்தப்பட்டது ரிப்பேராக இருக்குது.
சரி சாமி. ஆமாம் ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி உனக்கு வந்து உனக்கு அதுக்கு உண்டான மெக்கானிக்கில் வரணும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதுக்கும் நான் வர வச்சுறேன்.
ஆமாம்
போய் காலைல வந்துட்டு வா. உன்னோட கடனையும் கட்டி கொடுத்து நிம்மதியாக வாழ வச்சு அதுக்கு உனக்கு கடனை கட்டுறதுக்கும் தொழிலுக்கும் சீக்கிரமாக நாளைக்கு அதுக்குண்டான வேலை அமைச்சு கொடுத்துறேன்.
ஆமாம் சரி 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 சாமி. சரி சாமி. சரி சாமி.
வர அம்மாவாசை அன்னைக்கு உனக்கு பையனுக்கு உத்தரவு கொடுத்துட்றேன்.
சரி சாமி. சரி சரி சாமி.
ஆனால் பேச வச்சிடறேன். அதே போல கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
சரி
அதை நினச்சிட்டே ஒரு சிக்கல் உருவாயிட்டு இருக்குது.
சரி ஆமாம் சார்.
அதானே உனக்கு அதே போல் உனக்கு நான் அமைச்சு வச்சிடறேன்.
ஆமாம் சார். ஆமாம்
சீக்கிரமாகவே பண்ணி கொடுத்துறேன் போ.
சரி சாமி. கேட்டால் தரமாட்டாங்க சாமி. நீங்கள்
நான் தான் சொல்லிட்டேனே, கேட்டால் தரமாட்டான்னு எனக்கும் தெரியும்.
ஆமாம் சாமி.
அதனால தான் நான் பேச வச்சிடறேன்னு இருக்கேன்.
சரி சாமி, சேர்த்து வச்சுருங்க சாமி.
கூட வரம்போ நான் சேர்த்தி வச்சிடறேன்.
பையன்
ஞாயிற்றுக்கிழமை வந்து பாரு,
இந்த வாரங்களா? சரி சாமி.
அமாவாசை அன்னைக்கு வா.
அமாவாசை.
உன் மகனை வந்து நல்லபடியாக பேச வைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு சீக்கிரமாக அவளே தேடி வந்துடுவான்.
சரி சாமி. ஆமாம் சாமி.
அப்படி உருவாக்கி தந்துடுறப்போ
சேர்த்து விடு சாமி.
சரி சாமி, அன்னைக்கு ஒரு அதிசயம் நடக்கும்னு சொன்னீங்க சாமி. நாங்கள் கோயிலுக்கு கிளம்பி நம்ம இடத்துக்கு வர்றப்ப அந்த பொண்ணு நேரில் ஃபஸ்ட்டு நிறகுடம் தண்ணி வந்தது சாமி.
வரும்போது நடந்தது சாமி. பார்த்துட்டு தான் வந்தோம், பார்த்துட்டு தான் வந்தோம்.
அதுக்கு தான் நான் தான் சொல்லிட்டேனே, உனக்கு எல்லாமே நான் சொன்னது நடந்துடும்.
ஆமாம்.
சரி,
சரி சாமி, சேர்த்து வச்சுருங்க
நான் சேர்த்தி வச்சிடறப்போ
ரெண்டாவது பொண்ணு வந்ததுங்க சாமி.
சாமி.
பார்த்துட்டு தான் நாங்கள் வந்தோம்.
பையன் வெளியில் போகிறான் சாமி, வேலைக்கு போகிறான். போகிற பக்கம் வர பக்கம் துணையாக இருக்கும்.
எந்த இடத்துல கருப்பன் கூடவே வரேன்.
ஆமாம் சாமி.
அம்மாவாசைக்கு எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துரு, உனக்கு
சரி சாமி.
சரி சார்.
அமைச்சு கொடுத்துறப்போ. வாங்கிட்டு வந்துட்டு இடமான அதை வந்து நாலாக அறுத்து போட்டு தொழில் செய்கிற இடத்துல அதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி சாமி. சரி சாமி. சரி சரி.
இப்போதைக்கு இதுதான் கிடச்சிருச்சு அதானே.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து சிகரெட்டும் அடிக்கக்கூடாதான், சரியா?
சரி சாமி. சரி சாமி.
நான் வந்து அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரி.
அதனால் இப்போ நாளுக்கு நாள் எச்சாகி போச்சு உனக்கு.
ஆமாம் சாமி.
அதனால் ஓடி போய் பார்த்தேன். அதனால் மொதல் இதை லாக் பண்ணணும். அதனால் முதல்ல சரக்கு அடிக்கிறத நிப்பாட்டணுங்கிறதுக்கு வேண்டி இப்போ மாலை போட்டிருக்கேன்.
மழை. ஆமாம் சாமி.
மாலை போட்டுட்டு என் சகோதரனை 18 படி மிதிச்சுட்டு என்னை வந்து பார்த்தது முதல்ல நம்மையே லாக் பண்ண சொல்லியிருக்கேன்.
சரி சாமி.
அப்போத்தே நம்ம வந்து 10 பேர்த்த வச்சு வேலை செய்ய முடியும்.
சரி சாமி.
அதனால் குடும்பமும் சேர்ந்து வாழ முடியும். அதனால் இப்போ குடும்பம் என்னாச்சு, பிரிஞ்சு நிற்கிது.
பிரிஞ்சு நிற்கிது.
போய் காலைல வந்துட்டு ஓடும். அதே போல் கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது போல் உனக்கு இன்ன இருந்து என்ன பண்ணக்கூடாது, பற்றக்கூடாது.
சிகரெட் பற்றக்கூடாது.
இதை கொண்டு ஓப்பன் பண்ணி இந்த அதில் சுருட்டு போட்டிருக்கேன்ல, அதை எடுத்து சென்டரில் வை.
சரி சாமி. ஆமாம் சாமி.
நகர்த்தி வேடாமான சிகரெட்டு பற்றக்கூடாது, பீடியும் சேர்ந்து பற்ற வைக்கக்கூடாது, புகைப்பழக்கமே எதுவும் இருக்கக்கூடாது சொல்லி பற்ற வை. பூரா வெளியில் எடுத்து வைடாமான பற்ற வச்சுட்டு அரை டம்ளர் பால் அவனுக்கு ஊற்றிட்டு வா. அதனால் கருப்பசாமி எனக்கு இன்னையிலேருந்து என்ன பண்ணக்கூடாது,
புகை பழக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது சாமி.
இன்னையிலேருந்து புகைப்பழக்கமும் இருக்கக்கூடாது, இன்னையிலேருந்து சரக்கு அடிக்கக்கூடாது.
சரி சாமி.
மலைக்கு போயிட்டு வந்தாலும் இன்னையிலேருந்து ரெண்டுக்குமே ஆகாதுன்னு என் சகோதரன் சொல்லிட்டு வந்துட்டான்.
அடிக்க மாட்டேன் சாமி. சரி சாமி.
அது என்ன ஒன்று ஒன்று விடணும், அதனால் ரெண்டையுமே லாக் பண்ணுறான் அப்படின்ட்டான்.
சரி, அவர் என்ன சொல்கிறாரோ அது மாதிரி நான் நடப்பேன் சாமி.
நீ அப்படி லாக் பண்ணிவிட்டு மலைக்கு எப்போ போவேன்?
தை மாதம் போவேன் சாமி.
தை மாதம்.
மகர ஜோதிக்கு போவேன்.
சரி, இப்போ தை மாதம் வரைக்கும் போட்டிருப்பேன்.
ஆமாம் சாமி.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக ஐப்பசி 7ஆம் தேதிக்கு மேலே தான் ஒரு உனக்கு யோகம்.
சரி சாமி. சரி சாமி.
இப்போ நீ ஒரு வாய்ப்பு பாரு, அதைத்தான் இப்போ நானும் சொல்கிறேன்.
சரி, வச்சுருக்கேன்.
ஒரு வாய்ப்பு உனக்கு நான் அமைச்சு தரேன்.
சரி சாமி. சரி சாமி.
அப்படி இல்லைன்னா ஐப்பசி 7ஆம் தேதி எனக்கு உனக்கு நான் கூப்பிட்டு கொடுக்குறேன். நீ எப்படி இருக்கிறீன்னு பார்த்துட்டு இதை இப்படி அதை கீழே போடு, அதை என்ன வச்சிருக்கியா?
சரி சாமி. சரி. இல்லை, அதில் எதுவுமே.
இப்போ தண்ணி அதை தொடக்கூடாதுல்ல.
சரி சாமி.
அதனால் இன்னையிலேருந்து அதை தொட்டும் கூட பார்க்கக்கூடாது.
சரி சாமி.
இன்னையிலேருந்து என்ன பண்ணக்கூடாது,
இன்னிலேருந்து போதை பழக்கம் புகை பழக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது சாமி. அப்படி இருந்துச்சுன்னா கருப்பை என்ன தண்டனை கொடுக்குறாரோ என்னை நான் ஏற்றுக்கிறேன் சாமி.
அதுக்கு மீறி இருந்தால்
தாய் தகப்பனாக இருந்து அவரே என்னை திருத்தட்டும்.
குடி குடி.
அதனால் கருப்பசாமி எனக்கு உண்மையாக இருந்து அப்படின்னா நீ கேட்டதோட உன் மனைவி மக்களையும் சேர்த்தி வச்சு அதே மாதிரி 10 பேர்த்த வச்சு உனக்கு கான்ட்ராக்ட் வேலையும் பிடிச்சி கொடுத்து எல்லாம் அமைச்சு கொடுத்து நகையெல்லாம் ஏலத்துக்கு போகிற மாதிரி இருக்குது, அப்படி தானே?
ஆமாம் சார். ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி அதையெல்லாம் உனக்கு மீட்டு கொடுத்து நிம்மதியாக வாழ வச்சா போதும்ல. நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தரேன். எனக்கு அம்மாவாசை எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துரு.
சரி.
அதுக்குள்ளேயே இன்னும் என்னோட தேதி வராது, அடுத்து வாரம் தான்.
ஆமாம் சாமி.
அதனால் உனக்கு வந்து எத்தனாம் தேதிக்கு மேலே?
27ஆம் தேதி சாமி.
அதனால் நான் கருப்பசாமி ஒரு வாய்ப்பு பார்க்குறேன். அதனால் நீ வந்து வந்து அமாவாசைக்கு பார்த்துட்டு போ, ஒரு முடிவு பண்ணி கொடுத்து விட்றேன் போ. சரியா?
கனி எதுவும் ஞாபகம் வராமல் இருக்கிறதுக்கு.
2 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, எந்த ஞாபகம் வராது, கூடவே வரம்போ.
சரி.
இதை மறைக்கிறதுக்கு இன்னொன்று வாயில் போடுறேன் அப்படின்னு எதுவும் கூட முட்டாயும் கூட வாயில் போடக்கூடாது.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
எண்ணெய் மட்டும் நினச்சிக்க.
சரி.
அப்படி ஞாபகம் வந்தால் எலுமிச்சை பழம் மட்டும் எடுத்து கொஞ்சமாக புழிஞ்சு குடிச்சிரு. ஒரே வாரத்தில் உனக்கு மறக்கடிச்சிடும். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் நான் வந்து இடம் வாங்கி விற்கலான்ட்டு இருக்கேன். அதனால் கருப்பசாமி எனக்கு ஒரு நல்ல வழி காட்டணும். அதனால் கருப்பு உனக்கு நல்ல வழியை காட்டி நம்ம எதிர்பார்த்தது போல் எனக்கு சின்ன சின்ன வியாபாரம் பல வியாபாரம் பண்ணினாலும் ஏதோ போயிட்டுருக்கு. அதனால் புதுசு எதுவும் என் கைக்கு சிக்க மாட்டேது. அப்படி தானே? போய் காலில் வந்துட்டுவான். அதே போல் கருப்பசாமி நம்ம கேட்டது போல் கேட்டது நினைக்கிற மாதிரி உனக்கு வியாபாரத்துக்கு பஞ்சம் இல்லாமல் கருப்பசாமி வர்ற அம்மாவாசையிலேருந்து உனக்கு பண்ணி தரண்டாமானு. அம்மாவாசையிலேருந்து உனக்கு தடை இல்லாமல் உனக்கு வியாபாரத்துக்கு கொடுத்து வரேன். இருக்கிறத நீ பண்ணலாம். அதே மாதிரி உனக்கு கடன்லேருந்து மீட்டு கொடுக்கணும், மீட்டு கொடுத்துட்றேன். 4 பேர்த்த போல் உனக்கு வாழை வச்சு கொடுத்தா போதும்ல, அமைச்சு கொடுக்குறோம் போ. சரியா? இதை வச்சுக்க பாங்க. அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. சரிப்பா. கருப்பசாமி ஊத்துக்குளி ஆர்எஸ் பயிற்சிப்பா. ஆர்எஸ் உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி உன் மகன் எப்படி இருக்கான்?
நீ சொன்ன மாதிரி இருக்கணும்.
நான் என்ன சொன்னேன்?
இதெல்லாம் ஒன்றும் குடிக்க மாட்டேன், 15 கிளம்புவாங்க.
இப்போ குடிக்காமல் இருக்க, அப்படித்தானே?
ஆமாம்,
அதனால் உனக்கு இப்போ சென்ட்ரிங் வேலை வேணும், அப்படித்தானே?
ஆமாங்க.
அதனால் உனக்கு வாய்ப்பெல்லாம் நிறையா கொடுத்துருந்தேன். நீ ஏன் தொலைச்சதுனால ஒரு வாய்ப்பு இழுத்து பிடிச்சிருந்தேன். அதனால் இப்போ குடிக்காமல் இருக்க. அதனால் இப்போ உனக்கு தொழில் அமைச்சு கொடுக்கணும், அப்படித்தானே? அதே மாதிரி வீடு நிற்கிறத வீட்டை கட்டி கொடுக்கணும், அப்படித்தானே கேட்டேன்? போய் காலைல வந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி நம்ம எதிர்பார்ப்பு போலயே உனக்கு கருப்பன் வந்து நாளைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை, புதன்கிழமையிலேருந்து உனக்கு வேலை சில்லற வேலை வரும். ஒரு தண்ணி தொட்டிக்கு தான் வேலை வரும்.
சரிங்க
அதுக்கு மாட்டேன்னு சொல்லிடக்கூடாது, சரியா?
சரிங்க சார்.
அதுலேருந்து உனக்கு படிப்படியாக உனக்கு ஆரம்பித்து ஒரு 10 பேர்த்த வச்சு வேலை செஞ்சுருக்கலாம் அளவுக்கு உருவாக்கி கொடுத்து, அதே மாதிரி கட்டுற வீட்டையும் உனக்கு நிம்மதியாக கட்டி கொடுத்து, இன்னையிலேருந்து கடன் இல்லாமல் உனக்கு நல்லபடியாக வாழ வச்சா போதுமா? அமைச்சு கொடுத்துறேன். அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும்?
சுத்தம் நல்லா இருக்கணும்.
சரக்கு அடிக்காமல் இருந்த அந்த ஞாபகமே போகாமல் இருந்த அப்படின்னா உனக்கு வந்து நான் ஞாபகம் நான் வர வைக்க மாட்டேன்.
ஞாபகம் வரக்கூடாது.
இவன் வம்படியாக போய் இவன் குடிக்காமல் இருந்தான்னா சரி, குடித்தான்னா போகிற வண்டியிலே தள்ளி விட்டுருவேன், இப்போயே சொல்லிட்டேன். சரியா? குடிக்காமல் இருந்துட்டேன் அப்படின்னா மீண்டும் இன்னொரு வாய்ப்பு கொடுத்து உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு, அதே மாதிரி ஆளுகளை வச்சு வேலை செய்யணும். அதே மாதிரி உனக்கு வந்து கடனையும் கட்டி நிம்மதியாக வாழ வச்சு வீட்டையும் கட்டி கொடுத்துறேன்.
மேய்ச்சி பாதி வேலை வச்சு போனோட வரவே மாட்டேங்கிற, கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படியே வர.
சரியா? முதல்ல இவனை திருத்துன்னு அவன் வந்துடுவான். உனக்கு நான் வர வச்சு கொடுக்குறேன், நீ ஏன் பயப்படுற?
சரி.
அதனால் இதை கொண்டு 2 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க சார்.
இதை கொண்டுட்டு போய் எல்லாம் ஒரே வீட்டில் தானே இருக்க, இதை கொண்டு நிலவாசப்படியில் கட்டிடு.
ஆமாம், ஒரு வீட்டில்.
நீ நினச்சதோட கருப்பாக எனக்கு ஒன்றும் சேர்த்து வச்சிடணும், அவனை திருத்தியும் கொடுத்துடணும், வேலையும் கொடுத்துடணும், வீடும் கட்டி கொடுத்துடணும் அப்படின்னு என் பேரை சொல்லி வச்சிரு. நான் கருப்பன் கூடவே வரம்போ.
சரிங்க சார்.
சொந்தமான கல்யாணம்.
அப்படியா? எனக்கு எலுமிச்சம்பழத்தில் ஒரு 108 எலுமிச்சம்பழத்தில் எனக்கு ஒரு மாலை வர்ற அம்மாவாசை கொண்டாந்து போடு. உனக்கு திருமணத்துக்கு நாள் குறித்து கொடுத்துட்றேன். சரியா? நீ எனக்கு ரோஜாப்பூ மாலையும் பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வந்துடணும்.
சரிங்க சார்.
கூடவே வரம்போ. ஞாயிற்றுக்கிழமை உனக்கு சொல்கிறேன் போகிறாமான. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு அக்கரையம்பாளையம் வச்சுப்பா. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு எப்படியோ திருத்தி கொடுத்துட்டா போதும்ப்பா, அப்படி இல்லையா? அதனால் பொருளாதாரமும் என் கைக்கு வரமாட்டேது. அதனால் திருத்தி என் கைக்கு சம்பாரித்து பகுதியாவது கொடுக்கணும்ல, அப்படி தானே கேட்டேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உனக்கு திருத்தி கொடுத்து அதே போல் குடும்பத்தில் நிம்மதியாக வாழ வச்சு செய்கிற வேலையில் எனக்கு நிம்மதியாக இருக்கணும், அப்படி தானே? அதனால் உனக்கு நிம்மதி என்னையிலேருந்து கருப்பை உனக்கு நிம்மதியை கொடுத்துட்றேன். அதே மாதிரி குடிக்கிறதும் படிப்படியாக குடிச்சு கொடுத்துட்றேன். சாம்பார் வைப்பில்லை, சாம்பாரில் இதை புழிஞ்சு விட்டு முந்தானியில் முடிஞ்சு வை. அதே போல் கருப்பசாமி இதை கொண்டுட்டு போய் சாம்பாரில் புழிஞ்சு விட்டுரு. இதை கொண்டுட்டு போய் என்ன பண்ணுற, என் குடும்பத்தை கருப்பாக உன்னோட வாசப்படியிலேயே என் பிரச்சனையை ஒப்படைச்சிட்டு போகிறேன். எனக்கு தாயும் தகப்பனாக கூட இருந்து நீ எனக்கு வந்து குடிக்கிறத படிப்படியாக ஸ்லோ பண்ணி கொடுக்கணும். செய்கிற தொழில் எனக்கு நிம்மதியை அமைச்சு கொடுக்கணும். 4 காசு எல்லாத்துக்கும் போல் சம்பாதிக்கணும். உனக்கு இன்னிலேருந்து அமைச்சு கொடுத்துரு, அதை கொண்டு பாங்க அப்படின்னு வச்சுக்க, உனக்கு கூடவே வரம்போ அப்படின்னு சொல்லி அதை கொண்டு வச்சிரு. நீ கேட்டதை போல உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அம்மாவாசிக்கு என்னை வந்து பாரு,
உடல்நிலை கொஞ்சம் சரி.
பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு 2 நாளைக்கு. அம்மாவாசிக்கு என்னை வந்து பாருப்போம். எனக்கு மாலை பாட்டிலும் கொடுத்துடணும். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. எனக்கு ஒன்று விற்று கொடுக்கணுமா? யாருக்கு விற்கணும்?
குறி 1 நமக்கு விற்று கொடுக்கணும். குறி 2, குறி 3. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர். அதனால் கருப்பசாமி எனக்கு வந்து உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. என் மனைவிக்கு உடல்நிலை, உனக்கும் பிரச்சனையா? ரெண்டு பேரும் போய் காலில் விழுப்பா. உடல்நிலையில் வந்து பிரச்சனையாக இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் கருப்பசாமி கண்ணில் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை, அப்படி இல்லையா? அதனால் கருப்பசாமி கண்ணில் இருக்கிற பிரச்சனையை உனக்கு சீக்கிரமாக தீர்த்து கொடுத்து அதே ஒரு நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பை காப்பாற்றினா போதுமா? போய் காலில் வந்துட்டுவான். அதனால் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்ததில் உனக்கு கண்ணு வெளிச்சத்தை கருப்பசாமி எண்ணி 50 நாளில் உனக்கு படிப்படியாக குணப்படுத்திடலாமால. அதனால் வியாழக்கிழமைக்கு வரணும்டாமானே.
ஞாயிற்றுக்கிழமை வேலை
அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நான் நட திறக்கும் போது நீ இங்கே இருக்கணும்.
எத்தனை மணி?
நான் திறக்கிறது காலையில் வெடிய வெடிய இங்கே தான் இருப்பேன். ஒரு 8 மணிக்கு இங்கே இருக்கணும், சரியா?
காலையில் 8 மணி.
நீ கேட்டது போலே நான் கருப்பசாமி எனக்கு மொதல் மாலை நீ எனக்கு என் பாதத்தில் உள்ள மாதிரி எனக்கு மொதல் மாலை நீ போடணும். நீ போட்ட அப்படின்னா நீ கேட்டது போலே நான் கருப்பசாமி கண்ணு வெளிச்சத்தையும் கொடுத்து குடும்பத்தில் உள்ள கஷ்டத்தையும் நீக்கி நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு உனக்கு யாரோட சப்போர்ட் இல்லை, ஆனால் கருப்பை உனக்கு நான் கூட இருக்கேன், சரியா? உனக்கு நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்து நினச்சது போலே உனக்கு உருவாக்கி கொடுத்து கண்ணு பிரச்சனையும் உனக்கு தீர்த்து நிம்மதியாக வாழ வச்சா போதுமில்ல. நான் கருப்பசாமி கூடவே வரேன். இந்தா இதில் ஒரு சொட்டு 3 நாளைக்கு ஒவ்வொரு சொட்டு மட்டும் விட்டுரு 2 கண்ணுக்கு. எனக்கு அம்மாவாசைக்கு வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர். உனக்கு வர ஐப்பசி மாதத்து வரைக்கும் வேலைக்கு போகலாம். ஐப்பசிக்கு மேலே உனக்கு புது இடம் தொலாவி கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. அதனால் வேலையும் தொலாவி வச்சுருக்கேன். ஆனால் இந்த இன்னொரு வேலை வர்றது அது நிரந்தரம் இல்லைன்னு அது வேணான்னு நிப்பாட்டி வச்சுக்கிட்டாமான்னு. இல்லைன்னா நாளைக்கே உனக்கு தகவல் வந்துடும். அதனால் அது வேணாம், நீ தீபாவளி வரைக்கும் அங்கே போ.
தீபாவளி வரைக்கும் போனால் சம்பளம் கிடைக்காதுப்பா.
நான் உனக்கு வேலை தான் சொல்லிட்டேன், பொண்ணு பார்த்து வச்சுருக்கேன். தகவல் நாளைக்கே வரும். அது வந்தாலும் நிரந்தரம் இல்லை. அம்மாவாசை முடிச்சுட்டு மறுபடியும் புரட்டாசி கடைசியாகிறதுக்குள்ளே வேலை வந்துடும். நீ இங்கேருந்து நிற்கிறதுக்குள்ளேயே உனக்கு இங்கே வேலை வந்துடும், சரியா? அதனால் கருப்பசாமி இங்கே உனக்கு நல்ல வேலையாக கண்ணுக்கு தெரியும். அதனால் இங்கே பிடிச்சதுங்கும் போது அங்கே நிப்பாட்டிட்டு இங்கே வந்துடலாம். அதனால் முதல் தொழில். அதனால் ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை ஜோதிக்கு மேலே உனக்கு பொண்ணு நான் தொலாவிடுறேன். அதே மாதிரி கார்த்திகைக்கு மேலே தான் தொலாவுவேன். அதுக்கு மேலே எந்த தகவலும் வராது. அதனால் நீ அதை பற்றி கவலைப்பட வேணாம். 3 கனி கொடுத்துட்டு போகிறேன். பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. இன்னும் ஒரு கார்த்திகை முடிய வரைக்கும் தான் உனக்கும் உடம்பு தொந்தரவு அப்பப்போ பண்ணும். அதுக்கப்புறம் நான் கருப்பை சரி பண்ணி கொடுத்துட்றேன். அம்மாவாசைக்கு என்ன வந்து பாடுறேன். கருப்பசாமி மறுபடி கணபதி வளையம் வச்சுப்பா, கணபதி வளையம் அதை எடுத்து ஓரமாக விடமானு.
நான் அது சிகரெட்டு பற்ற வைக்கிறதே சென்ட்ரலில் வைக்க சொன்னேன். உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமான்னு. சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு வந்து என்னையிலேருந்து எனக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கணும் அதானே. அதனால் கருப்பசாமி எனக்கு வீட்டை விற்றாச்சு, கடனை கட்டி பகுதி கட்டிட்டு இன்னும் பகுதி கட்டலை. அதனால் கடன்காரன் டார்ச்சர் பண்ணக்கூடாது, டார்ச்சர் பண்ணுறதுக்கு இல்லாமல் உருவாக்கி கொடுத்துறேன். அதே போல் எந்த விபத்தும் நடக்காது, விபத்து நடக்கிறதுக்கு இல்லாமையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி லோன் ஒன்று அமைச்சிருக்கோம், அந்த லோனும் சீக்கிரமாக உனக்கு உருவாக்கி வந்துடுறேன். அப்படி அமைச்சா போதும்ல, போய் காலில் வந்துட்டு ஓடு. சரிப்பா, இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் ஒரு வாரிசுக்கும் அதே போல் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். வாரிசுக்கு வந்து 7 மஞ்சள் 3 வேப்பங்கத்து எனக்கு கொண்டுட்டு வர்ற அம்மாவாசைக்கு கொண்டுட்டு வா, அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன். இப்போ உனக்கு வருமானத்துக்கும் உனக்கு லோனுக்கும் நான் கருப்பை கொடுத்துட்டு போகிறேன். அதே மாதிரி எந்த விபத்தும் நடக்காது, அதே மாதிரி யாரு கெட்டதும் வராது, எந்த செயலும் வராது. அதை நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
உடம்புல ஒரு சைடாக வலி, உடம்பு அடிக்குது.
2 பேர்த்துக்குமே கொடுக்குறேன். பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு இன்னும் ஒரு 13 நாளைக்கு தான் அந்த இடைஞ்சலெல்லாம் எல்லாம் நான் கருப்பை சரி பண்ணி கொடுத்துறேன். தவறாமல் அமாவாசை பௌர்ணமி எங்கே சுற்றினாலும் வந்து பார்த்துட்டு போயிரு, நான் கூடவே வந்துடுறேன். இந்த
பையனுக்கு படிப்பு, பேரனுக்கு படிப்பு கொஞ்சம் வராமல்.
படிப்பை பற்றி பயப்படவே வேணாம். 2 பசங்களா, 2 பேர்த்துக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க வச்சிரு. நான் படிப்பை நான் அமைச்சு கொடுத்துறேன். அமாவாசைக்கு என்னை வந்து பாடுறமானு.
கனி வீட்டில் வச்சு.
இதை நீ பாங்கா வச்சுக்க. நீ கேட்குற பக்கம் போகும்போது கொஞ்சம் சாம்பல் எடுத்து என் பேரை சொல்லி வச்சிரு. கருப்பசாமி எனக்கு சீக்கிரமாக எனக்கு முடிச்சு கொடுத்துரு அப்படின்னு அதை மொதல் முடிச்சு கொடுத்துறேன். அடுத்தடுத்து உனக்கு கடன் வாங்குறதுக்கு இல்லாமல் இது ஒன்று தான் கடன். அடுத்த டைம் நீ கடன் வாங்குறதுக்கு இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்து நீ தேவைப்படுற அளவுக்கு உனக்கு வண்டி டியூ கட்டுற அளவுக்கு வருமானமும் வந்துடும். உனக்கு தொழிலில் நட்டம் இல்லாமல் உருவாக்குனா போதும்ல, நான் கூட அமைச்சு தரப்போம்.
பிள்ளைக்கு கால் வலி,
இதை நீ 2 பேரும் பகுதி சாப்பிட்றணும்.
பிள்ளைக்கு கால்.
அதுக்கு தான் கனி கொடுத்துருக்கணும். ஒன்று ஃபஸ்ட்டு கொடுத்ததை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. மிச்சத்தை 2 பசங்களுக்கு கொடுத்துரு. நீ உன் கணவனுக்கு ஒன்று உனக்கு ஒன்று. அம்மாவாசைக்கு வந்து பாரு, மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துரு. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. அதனால் வழி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை அதானே. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையை நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி நீ கேட்டது வேணும் அதானே. அதனால் கேட்ட அளவுக்கு இல்லைனாலும் நான் கருப்பை ஒரு வாய்ப்பு அமைப்பேன். அதனால் 1000 பேர் பேசினாலும் கருப்பை நான் கூட்டிருக்கேன். இந்தா இதை வச்சுக்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து பார். அதே போல் கருப்பசாமி உனக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பை வச்சுருந்து அதே போல் நீ கிடைச்ச மாதிரி உனக்கு நான் உனக்கு கொடுத்து உனக்கு கருப்பை காப்பாற்றி கொடுத்தா போதும்ல, நான் கூடவே வரம்போ.
சாமி தேவையில்லாம வீடு தேடி
பிரச்சனை வந்தது. நான் கம்முன்னு வாயை மூடிட்டு இருந்தாலும் வீட்டிலே.
இப்போ அதைத்தாண்டா நானே சொன்னேன். உனக்கு நீ எங்கே போனாலும் உனக்கு தேவையில்லாமல் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன்.
சரி சாமி.
நீ உன்னோட வேலை என்ன?
நான் கம்முன்னு தான் இருக்கிறேன். ஆனால் நீங்கள்
நீ வாக்கில் வேலைக்கு போ, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால் இந்தா இதை நாலு அறுத்து என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்துலேயே போட்டுரு.
வீட்டுக்குள்ளேயே போட்டுக்கலாம் சாமி.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றுறப்போ
சாமி அம்மா அம்மா.
இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சாமி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கேன் சாமி. அது இருக்கட்டுங்களா? நான் வந்து வாங்கிட்டு.
வெயிட் பண்ணி பார்த்துட்டு போடாமானே.
சரி.
கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. நான் வந்து இட்லி கடை வச்சுருக்கிறது யார்? உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி ஊரில் வீடு கட்டணும், ஊரில் வீடு கட்டணும். உனக்கு வருமானத்துக்கு குறவில்லாமல் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து, அதனால் ஒரு நாள் வியாபாரம் ஓடுது, ஒரு நாள் ஓட மாட்டேங்குது. அதுதானே உனக்கு ரெகுலராக உனக்கு வியாபாரம் ஓடுற மாதிரி உருவாக்குனா போதும்ல. கிட்டவா நீ கேட்டது கேட்டது போலே உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து நாளையிலேருந்து பஞ்சம் இல்லாமல் உனக்கு வியாபாரத்தை அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு பணமும் சீக்கிரம் வர்ற மாதிரி அமைச்சு தரேன். அதனால் எனக்கு ஆமாப்பா சரி, எனக்கு கொண்டாந்து பொங்கல் மட்டும் வச்சிரு வர்ற அமாவாசைக்கு, சரியா?
சரி.
நீ கேட்டது போல் உனக்கு வசூல் பண்ணி கொடுத்து உனக்கு கடனையும் கட்டி நிம்மதியாக அமைச்சு கொடுக்குறேன். கொஞ்சத்துக்கு கொஞ்சம் இப்போ வரணுமே, வந்துச்சா இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் வருது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வந்துடும். வசூல் இல்லைன்ட்டு வர்ற வசூல் ஆச்சுன்னா அங்கிட்ட சொல்லணும்ல, எப்போ சொன்னேன்?
சொன்னதில்லை போனோம்.
இப்போ சொல்லணும்ல. அதனால் நான் கருப்பசாமி உனக்கு இருக்கிற வசூல் உனக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன். நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல.
வீடு இப்போ?
வீடு ஐப்பசி 7ஆம் தேதிக்கு மேலே அதுக்கு ஒரு வாய்ப்பு அமைச்சு தரேன்.
சரி சரி.
அது வரைக்கும் அந்த பேச்சை எடுக்க வேணாம், நான் கூடவே வரம்போ.
இது என்ன பண்ணுறது?
ஒன்றை கொண்டு கடையில் நாலு அறுத்து போட்டுரு, நிறுத்தும் போது அறுத்து போட்டுரு.
சரி.
ஒன்றை கொண்டுட்டு போய் கருப்பசாமி நீதி எனக்கு காப்பாற்றணும் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பன் கூடவே வரேன். இதை நீ தேய்ச்சி குளிச்சிரு, உனக்குள்ள பொண்ணை நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
எனக்கு கண் நைட்டில் வண்டி ஓட்ட முடியல, கண் பவர் கம்மியாக இருக்குது எனக்கு.
அப்படியா?
போன வாரம் போக முடியல வீட்டுக்குள்ளே.
நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன்டாமானே, சரியா?
கண் கொஞ்சம் கண் பார்வை கம்மியாக இருக்குது.
உனக்கு நான் கருப்பன் கூடவே வரம்போ, சரியா? கருப்பசாமி மறுபடி சத்தியமங்கலம் போயிடுச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்டாமானே.
சரிங்கப்பா.
குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி ஒரு 7 நாளைக்கு கனி கொடுக்குறேன்.
சரிங்கப்பா.
உன்னையும் கொஞ்சம் திருத்தணும்.
ஆமாங்கப்பா.
அதனால் 7 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்கப்பா.
7 நாளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன்.
சரிங்கப்பா.
அதை கரெக்டாக பயன்படுத்தி கருப்பாக எனக்கு நீதே எனக்கு தாய் தகப்பனாக இருக்கணும் அப்படின்னு என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரிங்கப்பா. ம். சரிங்கப்பா.
நீ கேட்டது போல உன்னைய மாற்றி அமைச்சு கொடுத்து நல்லபடியாக காப்பாற்றி ஐப்பசி கார்த்திகை முடியறதுக்குள்ளே இன்னொரு வேலை செய்யணும்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அதனால் அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். உன்னோட வேலை என்ன? எனக்கு படிவிட செய்யணும்.
ஆமாங்கப்பா.
அதை மட்டும் செய்.
சரிங்கப்பா.
உனக்கு நான் கேட்டதை உனக்கு நான் கொடுத்துறேன்.
சரிங்கப்பா.